தாயே அம்மா மடி அதான் தெரிஞ்ச கம்பம் தெரிஞ்சு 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 கம்பம் நமக்கு இப்பதான் தெரிஞ்சு கம்பம் எனக்கு மாதம் வாழ்க.
இருது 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 இருது.
அம்மா தாயே.
தெரியுது ஏசப்பா.
அம்மா என் பேர நல்லா நல்லா வைம்மா போதும். என் பேர பேத்தி நல்லா வைம்மா. முடியாது என் பேரன் பேத்தி என் பொண்ணு பிள்ளைங்க நல்லா வைம்மா. அம்மா மடி அம்மா கொடிக்கு அம்மா கொடி அம்மா கொடி மேலே வருதும்மா. இதுதான் அண்ணா வரட்டும். அவள்தான் அவள்தான் இன்னும் கொஞ்சம் வருக வருக என்ன இது அவள்தான்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க! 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 மரியே வாழ்க!
தாயே, நன்றிம்மா. மாதாவே, பேர ஆசீர்வதிம்மா, பேர ஆசீர்வதிம்மா. என் பேத்தி, என் பேத்தி, என் பேரனை ஆசீர்வதிம்மா. தாயே, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மாதாவே.